இது சிக்கன் ப்ரோ போகிறது. ப்ரான் ஸ்டஃப் பண்ணுறேன். மிக்சர் நான்வெஜ் போகிறேன். நாலு சிக்கன் வரும், நாலு பீஸ் ப்ரான் வரும்.
ம் ஆக்சுவலாக செம்மையா இருக்கு, உண்மையா செம்மையா இருக்கு. இது எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப இந்த இது சீஸா நீங்க மேல போட்டது வேற மாதிரி இருக்கு.
சவுத் ஈஸ்ட்.
அது சொன்னது உண்மைதான். இது உண்மையா கரையுது அப்படியே. எனக்கு வெறுமனே சாப்பிடும் போதே இது வேற மாதிரி பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலி எனக்கு பானிபூரி பெருசா பிடிக்காது, ஆனா இது உண்மையா ரொம்ப நல்லா இருக்கு. இது என்னது ப்ரோ? இது வந்துட்டு ஓகே ஓகே
இது வந்து மிக்சட் வெஜ்ஜு. இது வந்து ரெண்டு சென்னா இருக்கும், மூணு மஷ்ரூம் இருக்கும், மூணு பன்னீர் இருக்கும். ஓகேவா?
ஓகே. வெஜ்ஜும் நான்வெஜ்ஜுக்கு எதுவும் சளைச்சது இல்லை. ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்டு மோஸ்டா வெஜ் சாப்பிட்டா நமக்கு சுமாரா இருக்க மாதிரி இருக்கும். பட் வெஜ்ஜும் ஈக்குவல் டு the நான்வெஜ்ஜா இருக்கு. ஆக்சுவலி எனக்கு ஏதோ சிக்கன் பீஸ் மாதிரி தான் இருக்கு. மஷ்ரூம் மஷ்ரூம் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, இது ஆக்சுவலி சிக்கன் பீஸ் மாதிரி தான் இருக்கு.
ஓகேவா? ஓகே, ஆகட்டும். ஆ, அவ்வளோதான். Good job. எப்படி இருந்தது இது? முடிங்க முடிங்க.
Best bro, best. Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். பானிபூரின்னு சொன்னாலே நமக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி தான் தெரியும். ஆனா அதுலயே பல வெரைட்டி காட்டி அசத்திட்டு இருக்க ஒருத்தரை பத்தி பார்க்க போறோம். வணக்கம் சௌந்தரன் விக்டோரியா.
வணக்கம்.
எத்தனையோ சாட் ஐட்டம்ஸ் இருந்தும் நீங்க ஏன் வந்துட்டு பானிபூரி சூஸ் பண்ணீங்க? ஏதாவது வந்துட்டு அதுக்கு பின் காரணம் இருக்கா, பின் கதை இருக்கா?
ஆக்சுவலி என் ஒய்ஃப் நார்த் இந்தியன், டெல்லியிலேருந்து பொண்ணு.
ஓகே.
அவங்களுக்கு பானிபூரி ரொம்ப பிடிக்கும். ஆனால் வெளியே ஹைஜீன் காரணமாக சாப்பிட மாட்டாங்க. சும்மா நான் ஆரம்ப காலத்தில் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக வீட்டில் செஞ்சு செஞ்சு கொடுப்பேன். ஒரு டைமில் உருளைக்கிழங்க வச்சு வச்சு போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா ஒரு நாள் சிக்கனை வச்சு பார்த்தேன். எல்லோரும் நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அப்படி உருவான கடை தான் இது.
ஒய்ஃபுக்கு பிடிக்கும்னு சொல்லி சமைச்சு பழகி அது ஒரு பிராண்டாவே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. உங்களது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? மோஸ்டா நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா லவ் மேரேஜ் மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்க சொல்லுங்க, அது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான்.
Okay okay. அது எப்படி லைக் அவங்க நார்த் இந்தியன் சொல்றீங்க, நீங்க இந்த ஊரு தானா?
நான் டெல்லியிலேருந்து தான் இங்கே வந்தேன். எங்கள்
ஓகே, சென்னை டு டெல்லி அந்த எப்படி வந்துட்டு இது கனெக்ட் பண்ணீங்க? சென்னை டு டெல்லிங்கிற அந்த ஒரு இது வே வந்து
இவ இவர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம், அப்போ தான் நம்மளுக்கு தெரியும்.
எத்தனை இயர்ஸா நீங்க வந்துட்டு ஒன்னா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
ஒரு நாலு மாதம்.
வீட்ல வந்து ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா உங்களுக்கு?
இல்லை இல்லை பண்ணல,
பண்ணல.
அவங்க அகேன்ஸ்டாக தான் இருந்தாங்க.
ஓகே. அப்புறம் எப்படி நீங்க வந்து எப்படி உங்க மேரேஜ் கொண்டு போனீங்க? எப்படி சம்மதிக்க வச்சீங்க? சம்மதிச்சுட்டாங்களா?
த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் சமைச்சாங்க. ஐ மீன் ஆ அவ ஆகல, நாங்கள் செப்பரேட்டாக எங்களை நான் நான் போயிட்டேன்.
மேரேஜ் ஆகி த்ரீ இயர்ஸ்.
அப்புறமா four years four month இங்கே இருந்து இவரை பார்த்து சிக்ஸ் மந்த் கிட்ட நம்ம பேசி பழகிருப்போம்.
Okay okay.
அதுக்கப்புறம் ஃபேமிலியில் தெரிஞ்சு பிரச்சனை பண்ணி நான் நான் என்ன மறுபடியும் டெல்லி கொண்டு போயிட்டாங்க.
சிக்ஸ் மந்த்ஸ்லயே நீங்க சென்னையில இருந்து டெல்லி போயிட்டீங்க.
போயிட்டேன்
அதுக்கப்புறம் நீங்க எப்படி உங்களை வந்துட்டு மேரேஜ் பண்ணீங்க?
த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம்.
ஆ ஓகே ஓகே
இவங்க த்ரீ இயர்ஸ் கழிச்சு வரேன்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க வரல. நான் பையெல்லாம் தூக்கிட்டு நான் கிளம்பிட்டேன் டெல்லிக்கு.
ஓகே. நீங்க ஒரு மினி வாரணமாயிரமே நடத்தி இருக்கீங்க.
ஆமாம், அப்படிலாம் இல்லை. ஏன்னா நான் பாதியாக இருந்தேன், பாதி கிணத்துல நிற்கிறேன். நான் நீ எனக்கு வேணும்னா வேணும், வேணான்னா நான் என் லைஃப் பார்ப்பேன்.
ஓகே. ஆ
நான் நடு கிணத்துல நிற்கிறேன், எனக்கு புரியல.
ஆ ஓகே.
ஒன்ஸ் நான் அங்கே போயிட்டு எனக்கு கிடைக்குதா இல்லையா, வரியா இல்லையான்னு கேட்கறதுக்காக நான் போனேன்.
ம் ஓகே. நீங்க அப்படி போய் கேட்டும்போது என்ன சொன்னாங்க?
இவங்களை என்னை பார்க்க விடல, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னை அனுப்பிட்டாங்க.
ஐயோ, அப்புறம் இங்க இருந்து அவ்வளவு தூரம் போயிட்டு வேஸ்டா போயிடுச்சா?
நான் போன ட்ரெயின்லேயே திரும்பி வந்துட்டேன். நான் தண்ணிலாம் கேட்டால் கொடுக்கல, தண்ணிலாம் தரமாட்டோம் போயிருங்க சொல்லிட்டாங்க.
ஐயோ. ஆ ஐயோ.
அப்புறம் போன ட்ரெயின்லேயே நான் திரும்பி வந்துட்டேன்.
இவர் வந்தது உங்களுக்கு தெரியுமா?
ம் தெரியும்,
அப்போ நீங்க பார்க்கணும்னு ட்ரை பண்ணலையா? இல்ல உங்க மைண்ட் செட் எப்படி இருந்தது? ஐயோ வந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி இருந்ததா?
வந்துட்டாருன்னு தெரியும். ஆனா என்னை பார்க்க விடல, அகேன்ஸ்டா இருந்தாங்க, பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஊருன்னு சொல்லிட்டு வெக்கேஷன் சொல்லிட்டு என்னை வே வேற இடத்துக்கு போயிட்டோம் வெக்கேஷன் சொல்லிட்டு.
ஆ பா ஆ ஓகே
அப்போ எங்க மா எங்க அக்காவோட மதுரையில தான் இவரை பார்த்தாரு.
ஓகே.
அதனால பார்த்துட்டு இல்ல பொண்ணெல்லாம் இல்ல போயாச்சு இங்க இல்லைன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க.
ஆ ஆ அப்படி போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்தது? சரி ஒண்ணும் இல்ல அவ்வளவுதான் அப்படின்ட்டு அந்த மைண்ட் செட்ல தான் திரும்பி ஊருக்கு வந்தீங்களா?
ஆ அப்படி தான் வந்தேன் நான்.
ம்.
அதுக்கப்புறம் நான் போனது ஆகஸ்ட் போனேன்.
ஓகே
பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த்து இவங்க எனக்கு கால் பண்ணாங்க, நான் வரேன்.
ஓகே.
நான் ஆ வெயிட் பண்ணேன்.
ஆகஸ்ட்ல இருந்து பிப்ரவரி அது வரைக்கும் வெயிட் பண்ணீங்களா? Okay okay okay. நீங்க எப்படி அதுக்கு பின்ன காண்டாக்ட் பண்ணீங்க? ஏன்னா வீட்ல வந்து எப்படியும் வேணாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு இருந்தோம்.
எனக்கு அப்புறமா என்ன ஆயிடுச்சு, எங்க சிஸ்டர் வந்து வேற ஒருத்தரை மேரேஜ் பண்ணிக்கோன்னாங்க.
ஆ ஓகே
ஸோ நான் சொன்னேன் இல்லை எனக்கு வேணாம், நான் யாரை லைக் பண்ணனோ நான் அவர்கிட்டயே நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் கால் பண்ணேன்.
நான் ஒரே ஃபோன் நம்பரே வச்சுருந்தேன்.
ஓகே.
அவர்
அந்த டைம் எல்லாம் நான் ஃபோன் நம்பர் மாற்றலை.
ஆ
என் ஃபோன் நம்பர் அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், எனக்கு தெரியும்.
ஓகே. ஆ
அதனால் நான் ஃபோன் நம்பர் மாற்றலை.
ஆனால் த்ரீ இயர்ஸ் ஃபோன் கூட பண்ணது கிடையாது.
ஓகே.
ஆமாம், நான் நிறைய வாட்டி பேச ட்ரை பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆனால் த்ரீ இயர்ஸ் அவங்க பேசுனது கூட இல்லை என்கிட்ட. நான் ஆனால் வெயிட் பண்ணேன் வெயிட் பண்ணேன் வெயிட் பண்ணேன். அந்த த்ரீ இயர்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணேன்.
எப்படி அந்த ட்ரஸ்ட் இருந்தது? அதாவது உங்களுக்காகட்டும் இல்ல உங்களுக்காகட்டும் த்ரீ இயர்ஸ் இப்போ எல்லாம் வந்துட்டு ஒரு மூணு மாசம் பேசல ஆறு மாசம் பேசலன்னா ஐயோ மறந்துட்டாங்களாட்டிருக்கு அப்படி சொல்லி நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா மூணு வருஷம் அந்த ட்ரஸ்ட் உங்களுக்கு எங்க இருந்து வந்தது?
ஆக்சுவலி இவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வெகுளியாக இருப்பாங்க, சைல்டிஷாக இருப்பாங்க.
எத்தனை மாதம் பழகுறோன்ற பெருசு இல்லைல்ல, எப்படி பழகணும் அது கொஞ்சம் ரொம்ப.
நீங்க நிறைய படத்தை அப்படியே ரிசம்பிள் பண்ணி வச்சிருக்கீங்களே, காதல் கோட்டை கொஞ்சம், அருணமாயிரம் கொஞ்சம், அப்படி இப்படின்னு.
ஏன் ட்ரூ லைஃப்பில் நடந்தது. நான் படத்தை இதெல்லாம் மேட்ச் பண்ணேன். நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல அவங்க திருப்பி எனக்கு கால் பண்ணுவாங்க, நான் ஒன்று சேருவேன் அப்படின்னு நான் நினைக்கல. God's grace. ஆனால் அதெல்லாம் நடந்தது.
திரும்பி கால் பண்ணும்போது நீங்க என்ன நினைச்சீங்க?
நான் ஆக்சுவலி இங்கே இல்லை, நான் ஹெவனில் இருந்தேன் அப்போ.
Okay okay okay.
Sorry.
ஒன்னும் பிரச்சனை இல்ல.
அப்புறம் இவங்க வந்தாங்கன்னா அடுத்த நாள் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணேன்.
ஓகே, அடுத்த நாளே மேரேஜ் பண்ணிட்டீங்க.
ஆ டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்தாங்க, டுவெண்ட்டி சிக்ஸ்த்து நான் ரெஜிஸ்டர் மேரேஜ்
உங்க வீட்ல ஒத்துக்கிட்டாங்களா?
இவங்க ஒத்துக்கின, எங்க சிஸ்டர் ஒத்துக்கினாங்க.
பண்ணேன்.
எங்க சிஸ்டர் கூட தான் நான் இங்க வந்தேனே.
ஓகே. ம்.
அப்புறம் டூ மந்த்ஸ் கழிச்சு எங்கள் அம்மா எனக்கு பெரிய கல்யாணமாக பண்ணணும் ஆசைப்பட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என் நண்பன் இப்படி சாதிச்சான்னு சொல்லிட்டு ரோட்டெல்லாம் பேனர் வச்சானுங்க. ரெண்டாயிரம் பேர் என் கல்யாணத்தில் சாப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி, அம்மா ஹாப்பியாக இருக்காங்க.
உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏன்னா நீங்க உங்க ஊரை விட்டுட்டு ஒரே ஒரு மனுஷனை நம்பி வந்திருக்கீங்க.
எனக்கு அந்த பயம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இவரு தெரி இங்க யாரும் எனக்கு தெரியாது, இவரை தவிர வேற யாருமே எனக்கு தெரியாது இன்னும் வரையும். ஆனா இவரு நல்லா பாத்துக்குவாரு, எனக்கு ஒரு தெரியும் இவரு இருக்காரு. அதனால நான் அதை அதெல்லாம் ஃபீல் பண்ணவே இல்லை இது வரைக்கும்.
ஓகே.
மிஸ் பண்றேன் அந்த மாதிரி இல்ல.
ஓகே, அதுக்கப்புறம் நீங்க பேரண்ட்ஸ் பேசுனீங்களா? மேரேஜ் எல்லாம் முடிஞ்சது பின்ன உங்க பேரண்ட்ஸ் பேசுனீங்க, அதுக்கு பின்ன ஒத்துக்கிட்டாங்க.
ஆ ஒத்துக்கிட்டாங்க.
தெரிஞ்சவங்க இல்ல வந்துட்டு நம்ம ஊர் பொண்ணுங்க அப்படிங்கறதெல்லாம் தாண்டி ஊர் விட்டு ஊர், ஸ்டேட் விட்டு ஸ்டேட் அந்த மாதிரி வராங்கங்கும் போது ஒரு பெரிய நம்பிக்கை உங்க மேல வச்சிருப்பாங்க. உங்க ஒருத்தரையே நம்பி வராங்கங்கும் போது அது உங்களுக்கு ரொம்ப பெரிய பொறுப்பையும் கொடுத்துருக்கும். அது வரைக்கும் நீங்க ஒரு பேச்சுலரா எப்படி வேணா இருந்திருக்கலாம், நம்ம வந்து ஜாலியா வாழ்ந்திருக்கலாம் அந்த மாதிரி. ஆனா ஒரு பொண்ணு நம்மளை நம்பி நம்ம வாழ்க்கைக்குள்ள வந்து வராங்க அப்படிங்கும் போது அது நீங்க எப்படி பாத்தீங்க?
சிஸ்டர், நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை. நான் அப்படி தான் இருந்தேன்.
ஆ ஆ
பசங்க கூட சுற்றிட்டு ஜாலியாக பயங்கர என்ஜாய் பண்ணிட்டு, இவங்க இல்லை இவங்களும் இல்லை, நான் போயிட்டும் வந்துட்டேன்.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு என்ன இருக்குது அப்படி சொல்லிட்டு ஜாலியாக தான் இருந்தேன்.
ம்
அப்புறம் இவங்களுக்கு கிடச்சோன்னா நான் ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் சம்பளம் வாங்கியிருந்தேன்.
ம்
அதில் தான் நான் என் வாழ்க்கையை ஆரம்பித்தேன்.
ம்
கல்யாணம் ஆகி பதின ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் எனக்கு பாப்பா பிறந்துச்சு. அது வரலாம் நான் எயிட்டீன் தௌசண்ட் சம்பளம், ஃபிஃப்டீன் தௌசண்டில் தான்.
ம் ம்
ஆனால் எனக்குள்ளே நான் இவங்க என் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு மருமக, இவங்களுக்கு சமையல்லாம் தெரியாது.
ஆ ம் ம் ம்
வீட்டில் எதனா சொல்ல போகிறாங்கன்னு நினச்சி நான் அம்மா கிட்டே நின்று நான் சமைக்க கற்றுக்கினேன். என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அதனால் அம்மா கிட்டே நின்று நான் சமைக்க கற்றுக்கினேன்.
ஆ
அது நான் சமைக்கிறத பார்த்து எல்லோரும் ரொம்ப நல்லா சமைக்கிற அப்படி சொல்லி சொல்லி என்னை ரொம்ப உசுப்பேத்தி விட்டாங்களா இல்லை உண்மையான்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
அப்புறம் நான் ரொம்ப நல்லா சமைக்க ஆரம்பித்தேன்.
ம்
இப்போது என்னோட நான் இவங்களுக்காக பண்ண சமையல் கற்றுக்கினது தான் என்னை இந்த அளவு எடுத்து நான் இப்போ இந்த அளவு நிற்கிறேன்னா இவங்க காரணம்.
ம்
இன்னும் பெரியது என் பொண்ணு நட்டாஷா.
வாங்க.
இவங்க பிறந்தோன்னே எனக்குன்னு ஒரு பொறுப்பு வந்தது.
ஆ
லைக் நான் ஒரு அப்பா, எனக்கு அடுத்த இது இருக்குது, என்னை நம்பி வந்துட்டாங்க.
ஆ நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ஆ ம்
இன்னொன்று, இவங்க அக்காவோ இவங்க ஃபேமிலியோ நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு எந்த விதத்தில் நினைக்கக்கூடாதுன்னு நினச்சேன். நம்ம இங்கேருந்து விட்டுட்டோம், தப்பு பண்ணிட்டோம், இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அப்படி நினைக்கக்கூடாதுன்னு இருந்தேன். ஃபஸ்ட்டு நான் சின்ன கடை, ஒரு ஆப்ப கடை ஆரம்பித்தேன். அதில் நான் ஃபெயிலியர் ஆனேன். அப்புறம் இந்த கடை மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்தது உண்மையாக. ஏன் சாப்பாடு மேலே நான் நம்பிக்கை, நான் உண்மையாக நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணதில்லை. நான் என் சாப்பாட்டை நம்பினேன். எனக்கு தெரியும் இந்த கடை என்றைக்கா ஒரு நாள் ஹிட் ஆகும் கண்டிப்பாக. அது இவ்வளோ சீக்கிரம் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியாது. இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எங்கே போனாலும் என்னை ஃபைன் பண்ணுறாங்க, எங்கே போனாலும் அவர் போகிறாரு சொல்கிறாங்க, இவர் கடையில் சாப்பாடு சூப்பராக சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் உங்கள் சாப்பாடு எப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக நான் தூங்க மாட்டேன், யோசிச்சுட்டே இருப்பேன். இது எப்படி நான் அடுத்தது இதை எப்படி சரி பண்ணுவேன். நான் வர கஸ்டமர் எல்லாரையும் கேட்பேன், எப்படி இருந்தது, இதில் எதனா குறையா இருக்கா, எப்படி. நான் அப்படி தான் இந்த கடையை வளர்த்தேன். ஆரம்பத்தில் நான் இவ்வளோ டேஸ்ட்டாக கொடுக்கல. நான் ஆரம்பத்துலேருந்தே எல்லாருக்கிட்டையும் கேட்பேன், இது எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா, இதில் என்ன பண்ணால் நல்லாயிருக்கும். நான் கஸ்டமர்கிட்ட பேசி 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 நான் இப்போ இந்த கடையை எப்படி வளர்த்து வச்சுருக்கேன்.
பேசிக்கா நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன அமௌண்ட்ல ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் ஸ்டார்ட் பண்ணும்போது என் கடையை ஸ்டார்ட் பண்ண டுவெண்ட்டி தௌசண்ட் முதலீடு வச்சு ஸ்டார்ட் பண்ணேன். என் கழுத்தில் நான் ஒரு செயின் போட்டிருந்தேன். அது அடகுக்கடையில் போய் அடகு வச்சுட்டு என்கிட்ட ஒரு சின்ன ஸ்டால் இருந்தது. அதுக்கு மேலே கொஞ்சம் வேலை தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் இந்த கடையை ஸ்டார்ட் பண்ணேன். ஆரம்பத்தில் நான் முந்நூறுரூபா, நானூறுரூபா, ஐநூறுரூபா தான் சம்பாரிச்சிட்டு போயிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து இது எப்படி சாத்தியமாகும், பானிபூரியில் உருளைக்கிழங்கு வச்சு தான் சாப்பிட்டு பழக்கம், இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நிறைய கேள்விக்குறி நிறைய இருந்தது. நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒன்ஸ் இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி அடிக்ஷன் மாதிரி ஆகிடும். அடிக்ட் ஆகிட்டாங்கன்னு கூட நிறைய பேர் சொல்லுவேன். இப்போ நான் ரொம்ப நல்லா சம்பாதிக்கிறேன். Monthly sixty to fifty to sixty எனக்கு ஏர்ன் பண்ணுறேன். என்கிட்ட மூணு பேர் என் தம்பிங்க இருக்கானுங்க, என் கூட வேலை செய்கிற மாதிரி இருக்கானுங்க. வேலை செய்கிறாங்கன்னு சொல்ல மாட்டேன், என் கூட இருக்காங்கன்னு சொல்லுவேன்.
உங்க கூடயே அவங்களும் வளர்றாங்க. ஓகே ஓகே.
ஆமாம், என் கூட வளர்றாங்க.
ம்
நான் மட்டும் எப்பயுமே வளரணும்னு ஆசைப்பட மாட்டேன், என்னை சுற்றி இருக்கவங்க வளரணும்னு ஆசைப்படுவேன்.
உங்களுக்கு பிடிச்ச பானிபூரினால இப்ப நீங்க அது ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களுக்கு வேற என்ன டிஷ்ஷஸ் எல்லாம் இவர் செய்யறது பிடிக்கும்? இல்ல பர்சனலி எனக்கு செஞ்சு கொடுப்பாரு, ஆனா நாங்க அது கடையில எல்லாம் இன்னும் வைக்கிறது இல்ல, இல்ல வச்சது இல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஹோம் ஃபுட்டா கூட நீங்க சொல்லலாம்.
சாம்பார்.
சாம்பார். யாருமே இங்க வந்து சாம்பார் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டதே இல்லை. எல்லாம் மோஸ்டா பிரியாணி பிடிக்கும், எனக்கு மட்டன் பிடிக்கும் அப்படி சொல்லுவாங்க. நான் சாம்பார் பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஏன் உங்களுக்கு சாம்பார் வந்து அவர் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும்?
இல்ல நல்லா இருக்கும், அது டேஸ்டா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓகே.
ரசம் நல்லா, என் பொண்ணுக்கு ரசம் ரொம்ப பிடிக்கும், அவ வைக்கிற ரசம்.
அப்புறமேட்டு நண்டு பிடிக்கும்.
மோஸ்ட்லி சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கும். நான்வெஜ் ஐட்டம்லாம் சூப்பரா இருக்கும்.
ரசம் வந்து நல்ல சமையல்காரன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. அவங்க மட்டன் கிரேவி செய்கிறவரோ இல்லை பிரியாணி சமைக்கிறவரோ அவங்க நல்ல சமையல்காரர் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ரசம் யார் நல்லா இருக்கிறாங்களோ அவங்க தான் சூப்பர் சமையல்காரன்.
நீங்க இந்த ஃபுட் ஸ்டைல், உங்க ஃபுட் ஸ்டைல்ல இருந்து இந்த ஃபுட் ஸ்டைலுக்கு எப்படி அடாப்ட் ஆனீங்க? அதை விட இது நல்லா இருக்கா இல்ல அதுதான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்களா?
இப்படி கேட்டா எப்படி நான் சொல்றது?
உண்மையை சொல்லுங்க.
அது
அதுதான் நல்லா இருக்கு.
ஆமா
ஓகே விடுங்க, என்ன இருந்தாலும் பிறந்த ஊரை விட்டு கொடுக்க முடியாது.
ஆ அவங்க விட்டு தர மாட்டாங்கல்ல, எப்பயுமே அப்படிதான்.
ஆ ஓகே. ஏன் நீங்க அவருக்கு ஹிந்தி சொல்லி தர மாட்டேங்கிறீங்க? ஏதாவது உள்காரணம் இருக்கா? நம்ம பேசுறதை கண்டுபிடிச்சிருவாரோ அப்படின்னு?
ஆமா ஆமா அதேதான்.
என்ன இப்படி பொசுக்குன்னு ஒத்துக்கிட்டீங்க? ஆமா அதேதானு. திடீர்னு திட்டினா கூட தெரியாம போயிடும்.
ஆமா அதுதான்.
ஆ
இப்போ நம்ம கோவம் வந்தா திட்டணும்ல, அப்போ நம்ம இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் என்ன திட்டுறேன்னு அப்படி சமாளிக்கணும்ல, அதுக்காக.
ஓ, அதனால நல்ல டாட்டிக்ஸா இருக்கே இது. அந்த மாதிரி ஏதாவது திட்டி நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ஆ அவங்க அக்கா கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவேன், இவங்க இந்த மாதிரி இந்த வார்த்தை பேசுகிறாங்க, எனக்கு என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லி. அவங்க சொல்லுவாங்க, ஏன் இப்படி பேசுகிற, அந்த வார்த்தை பேசக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ஆ இல்ல இல்ல அவர் ரொம்ப ரொம்ப அது சொல்றேன், நான் கொஞ்சமா சொல்லுவேன்.
ஆ பேசுவாங்க, பேசுவாங்க பேசுவாங்க.
ஓகே ஓகே, பார்க்கதான் சாஃப்டா திட்டுறீங்க, ஆனா நல்லா திட்டுவீங்க போலயே.
இல்ல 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 திட்டலாம் மாட்டேன்.
ம் திட்டு.
இல்லை அவங்க எனக்கு எனக்கு மட்டும் தான் தெரியும் அவங்கள பற்றி.
இல்ல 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 திட்டலாம் மாட்டேன் அந்த அளவுக்கு.
ஓகே ஓகே ஓகே. இப்ப பானிபூரி, இந்த வெரைட்டிஸ் ஆஃப் பானிபூரிங்கிறது நீங்க யாரையாவது பார்த்து கத்துக்கிட்டீங்களா, இல்ல நீங்களே வந்து ஒண்ணு ஒண்ணும் வந்து ட்ரை பண்ணி இது கொண்டு வந்தீங்களா?
இல்லை நானே யோசிச்சதா இது. நான் என் சாப்பாடை நம்பினேன், என்ன நம்பினேன், என் கையை நம்பினேன். நான் இந்த கையில் மசாலா போட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க ரொம்ப நல்லா இருக்கு. எங்கள் அம்மாவும் அதே தான் வைப்பாங்க, நானும் அப்படியே தான் வைப்பேன். ஆனால் நான் இவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது என் அன்பு பாசம் எல்லாம் அந்த பானிபூரியில் இருக்கும். நான் கஸ்டமர் ஒவ்வொருத்தருக்கும் அப்படி தான் கொடுப்பேன். கடையோட சூப்பர் ஸ்டார் ப்ரான் தான்.
Okay okay.
எல்லாரும் சொல்லுவாங்க ப்ரான் செம்ம, ப்ரான் செம்ம சொல்லுவாங்க, செம்ம.
ஆ அது எப்படி போகும்னு நம்புனீங்க? அதாவது பானிபூரிக்கும் ப்ரானுக்கும் ஒரு நான்வெஜ்ஜும் ஒரு பானிபூரி எப்படி போகும்? ஏன்னா சாட் ஐட்டம்ஸ் மோஸ்டா வந்து ஆ
நான் தான் அந்த பானி சொன்னேன்ல, அந்த பானி வந்து இது கூட அவ்வளோ மிங்கிள் ஆகிடும்.
ஓகே
டெல்லி டு சென்னை அது மாதிரி டெல்லி டு தமிழ்நாடு அப்படியே சேர்ந்துச்சுன்னா எவன்னு அப்படி ஆயிரும்.
ஓகே ம் ஓகே
பானி இல்லாமல் தான் நான் ஃபஸ்ட்டு சாப்பிட சொல்லுவேன். லைக் அந்த ஃப்ளேவர் அதெல்லாம் க்ளீனாக ஃபஸ்ட்டு தெரிஞ்சிடும்.
ம்
ஒரு பீஸ் பானி இல்லாமல் சாப்பிட்ருங்க, நெக்ஸ்ட் பைட்டு பானியோட எடுங்க.
ம் ஆ
அப்புறம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ. சில பேர் சண்டை போடுவாங்க, நான் பானியோட தான் சாப்பிடுவேன்.
ஓகே.
அவங்க ஒரு பைட்டு போனாங்கன்னா அவங்கள ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே. அப்புறம் வெஜிடேரியனில் மஷ்ரூம் செம்மையாக இருக்கும், சிக்கன்லாம் தோத்துரும் மஷ்ரூம் கிட்ட. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி வாட்ரியாக. பன்னீர் பை பன்னீர் பைத்தியங்க நிறைய பேர் இருக்காங்க. பன்னீர் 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 சொல்லுவாங்க. பன்னீர் ரொம்ப நல்ல மூவியில் இருக்கும். மஷ்ரூம் சில பேர் எல்லாமே நான் சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன பசங்களாம் இந்த ஃபயர் பானிபூரிக்கு ஓடி வருவாங்க. எங்கெங்கேயோ வீடியோ பார்த்துட்டு, நான் அவர் வீடியோவில் உங்களை பார்த்தேன், இவர் வீடியோவில் பார்த்தேன், எனக்கு ஃபயர் பானிபூரி தாங்க தாங்கன்னு சொல்லி கேட்டே இருப்பாங்க. ஆக்சுவலி அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது தேங்காய் வச்சு தான் பற்ற வைப்போம். கொப்பரை தேங்காய் வச்சு மேலே வந்து பற்ற வைப்போம். அது உள்ளே போகும்போது ஒரு ஸ்மோக் ஃபீல் வரும், அதில் அந்த பார்பிக்யூ ஃபீல் வரும். அதுக்குன்னு ஒரு சாஸ் செய்வோம். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு.
வேலையை வந்து குவிட் பண்ணிட்டு கடை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு டைம் பீரியட் வந்துட்டு ரொம்ப யோசிக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா அடுத்த மாசம் நம்ம வீட்டுக்கு செலவு இருக்கும், நம்ம ப- குழந்தைங்களுக்கு செலவு இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் யோசிப்பீங்க. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு நம்பிக்கை வச்சு நீங்க வேலையை விட்டீங்க? ஏன்னா
வேலையிலேருந்து ஆக்சுவலாக அனுப்பிட்டாங்க.
அனுப்பிட்டாங்களா? ஐயோ.
நான் ஒரு லெவன் இயர்ஸாக ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி கா கார்ப்பரேட் ஆகுறோம், உங்கள் சம்பளத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு வச்சுக்குவோம் அப்படி சொல்லி அனுப்பிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே.
எனக்கும் அப்போது நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஒரு சிக்ஸ் மந்த் எயிட் மந்த் ஆயிடுச்சு நான் வேலையை விட்டு. நான் ஒரு ஒன் இயர் முன்னாடி வேலையை விட்டுருந்தா நான் இன்னும் நாலு கடை வச்சுருப்பேன் அப்படின்னு. இப்போ என்கிட்ட மூணு பேர் வேலைக்கு இருக்காங்க.
ஆ ஓகே.
நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், கப்புள்ஸாக இருக்கட்டும், ஆரம்பிக்கிறவங்களா இருங்க, உங்களை நம்புங்க. நீங்கள் ஒரு ட்ராக்ல போங்க, அதை பிடிச்சிக்குங்க, அதை கண்டிப்பாக பிடிங்க. எந்த நிலையிலையும் அதை கைவிடாதீங்க. ஒரு நாள் அது உங்களை கண்டிப்பாக பெரிய உயரத்தில் எடுத்துகிட்டு போய் வைக்கும். யாராக வேணா இருக்கலாம், அது கடையாக இருக்கலாம். அதை மட்டும் ஒரு கடை பத்து நாள் ஓடிச்சு, பத்து நாள் இருபது நாள் ஓடல, எடுத்துடக்கூடாது. வெயிட் பண்ணும். ஒரு மண்டலையுமே நாற்பத்தஞ்சு நாள் சொல்லுவாங்கள்ல, நான் வெயிட் பண்ணேன் கண்டிப்பாக. எனக்கு எனக்கு நம்பிக்கை, என் கடை மேலே நான் நம்பினேன், என்ன நம்பினேன், என் கடையை நம்பினேன். அதனால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன்.
இப்போ அவருக்கு வந்து வேலை போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது? ஐயோ வேலை போயிடுச்சா, நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னு நிறைய தாட்ஸ் ஓடும்ல. அப்ப நீங்க என்ன யோசிச்சீங்க? எப்படி இருந்தது மென்டாலிட்டி?
இப்போ நான் சொன்னேன், நீங்க கடையை பார்த்துக்கோங்க, நான் ஒர்க் போறேன்னு.
ஓகே.
அப்போ அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு கொஞ்ச நாள்.
ம் ம்
அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணோம், சரி முடி நம்ம நான் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கடையிலே ஃபோக்கஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் என் ஜாபை விட்டுட்டு கடையை ஃபோக்கஸ் பண்ணி அப்புறம் தான் இந்த கடையை நம்ம செகண்ட் பிரான்ச் ஓப்பன் பண்ணோம்.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் தான் சொன்னேன், நான் அதை நான் பார்த்துக்கிறேன், இதை நீங்கள் பார்த்துக்கோங்க சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் ஒரு ஒரு கடை ஒரு கடையை பார்த்துக்கிறோம்.
ரெண்டு பேர் ஒரு ஒரு கடை, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கடை பாத்துக்கிறீங்க. அடுத்தடுத்து பிரான்ச் ஓபன் பண்ணீங்கன்னா
நிறைய ஆசைகள் இருக்குது கண்டிப்பாக. ஆனால் யாருக்கும் இதை ஃப்ரான்ச்சைசி கொடுக்க சென்னைன்னா கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா ஒரு வருஷம் நீங்கள் கற்றுட்டு போயிடுவீங்க, நான் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துடணும்.
ம்
ஆக்சுவலி இது நான் என் சொந்தமாக நான் கண்டுபிடிச்சேன். நான் ராத்திரி பகல் பார்க்காம நான் யோசித்து யோசித்து பண்ணேன். எனக்கு தெரியும். நானாக முயற்சி பண்ணி வேறு எங்கெங்கே கடை போடணும்னு நிறைய ஆசை இருக்குது. ஒரு கேஎஃப்சி மாதிரியோ ஒரு டோமினோஸ் மாதிரி வளரணும்னு நிறைய ஆசை இருக்குது.
நீங்க வந்துட்டு ஓகே, ரொம்ப எமோஷனல் ஆயிட்டீங்களா? Tissues.
Okay, thank you.
ரெண்டு பேருமே அது மாதிரி கேரக்டர் தான்.
Okay okay okay. இப்போ வீட்ல வந்துட்டு இதையெல்லாம் தாண்டி பர்சனல் லைஃப்ல வீட்ல வந்துட்டு அப்பா இருக்காங்க, அக்கா இருக்காங்க, என்னைக்காவது வந்து சொல்லியிருக்காங்களா, சரி நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஒத்துக்கல, இப்போ ஒத்துக்கிட்டோம், நல்லா பாத்துக்கிறாரு உங்களைய அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல?
சொல்லியிருக்காங்க.
என்னென்ன சொல்லியிருக்காங்க?
நம்ம ஃபர்ஸ்ட் நினைச்சாங்க, ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போறீங்க, எப்படி உங்களை பார்த்துக்குவாங்க. இப்போ எனக்கு எதுனா ஆனா கூட ட்ராவல் பண்ணி வரத்துக்கே கண்டிப்பா ரொம்ப டைம் ஆகும்.
ம் ம்
அதனால அவங்க அவங்க ரொம்ப யோசிச்சாங்க இங்க வர்றதுக்கு இங்க கொடுக்கறதுக்கு.
ஆ ம்
ஆனா இப்ப சொன்னாங்க, ஓகே உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால அந்த மாதிரி சொன்னாங்க.
ஒத்துக்கவே மாட்டோம், பார்க்கவே விட மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு நம்பிக்கை அவங்க கிட்ட நீங்க சம்பாதிக்கிறதுக்கு, சம்பாதிச்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு அது எப்படி இருந்தது?
இல்லை, அவங்க இன்ன வரலும் எனக்கு அந்த ப அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க,
ஓ, அப்படி பண்ணதுக்கு. Okay okay okay.
இந்த பையன் எப்படி வந்தது, நம்ம தண்ணி கூட தரல தெரியுமா அப்படின்னு சொல்லி இன்ன வரல ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ அவங்க வராங்க, என் கூட ஒரு மாதம் இருந்துட்டு போகிறாங்க.
நான் சொன்னேன் நீங்க நம்பல, ஆனா நீங்களே இப்ப சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு அந்த ஒரு சந்தோஷம் வந்திருக்கும்ல.
கெத்துலாம் இல்லை சிஸ்டர், உண்மையாலுமே ஏதோ பண்ணோம் அவ்வளோதான்.
ஆ, ஓகே.
அவங்க நிலமை நிலப்பாடு அது, அவங்க அப்படி இருந்தாங்க. சரி ஓகே, மற்றபடி கெத்து நான் அது இது நான் பாத்தியா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எதுக்கு இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இருப்போம், எதுக்கு அதெல்லாம்
நீங்க முதல்ல இருந்தே நீங்க இவ்ளோ பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணுவீங்களா?
இல்லை. நான் எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டேன் உண்மையாலுமே. நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். நான் ஒரு கெத்து அப்படிலாம் இருந்துக்கிற ஏரியாவில் நான் மாசுன்னு சுற்றிக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே.
எனக்கு வயசாயிடுச்சு, இப்போ எனக்கு பொண்ணு இருக்குது, போதும். நான் என் ஆட்டெல்லாம் முடிஞ்சிச்சு, நான் சின்ன வயசில் ஆடி முடிச்சிட்டேன்.
ஓகே.
எனக்கு இப்போ போதும். நான் கெத்துலாம் இல்லை, இப்படிதான்.
ஓகே.
எங்கே போனாலும் நீங்கள் சூப்பராக அப்படிலாம் சொல்லுவாங்க. இல்லைங்க நான் அப்படி தாங்க இருக்கேன் அப்படிதான் சொல்லுவாங்க.
ரொம்ப அழகா உங்க லைஃப் ஹிஸ்டரியவே வந்துட்டு கொஞ்சம் டைமுக்குள்ள எங்களுக்கு படமா அப்படியே கண்ணு முன்னாடி காட்டின மாதிரி சொல்லிட்டீங்க. எவ்வளவோ ஸ்ட்ரகிளை தாண்டி இந்த இடத்துக்கு வந்து நின்னு இருக்கீங்க. ஒரே ஒரு காரணம் நீங்க வச்சிருக்க அந்த நம்பிக்கை மட்டும்தான். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க சொன்ன மாதிரி கேஎஃப்சி மாதிரி அதை விட பெருசா நீங்க இதுக்கு மேல வளர்றதுக்கு.
நன்றி நன்றி.
Thank you.